எல்லோருக்கும் இனிய வணக்கம் தினமும் நம்ம பூஜை பண்ணுறோம் நல்லா வாசல் தெளித்து பூஜை ஏற விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு கோலமெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணுறோம் ஆனால் பூஜை பண்ணும்போது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் மனசு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் பூஜையை பண்ணுவதற்கு முன்னாலேயும் சரி பூஜை பண்ணும்போதும் சரி பூஜை பண்ணிட்டு வந்த பிறகும் சரி மனசு எப்படி இருக்கணும் அப்படி என்றால் மனசு எப்படி இருக்கணுமா சந்தோஷமாக இருக்கணுமா துக்கத்தோடு பூஜை போடக்கூடாது அழுதுகிட்டே பூஜை பண்ணக்கூடாது அப்போ பூஜை என்பது நம்முடைய மனதின் துக்கங்களை எல்லாம் போக்கடிக்க செய்து நமக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை தரக்கூடியது இதை நான் சொல்லலை இதை ஆண்டாள் நமக்கு சொல்லித்தரேன் ரொம்ப அற்புதமான பாட்டு இதில் ஒரு பெண்ணை எழுப்புகிறார் கிழ்வானம்பெள்ளியருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் ஒரு டிரமேட்டிக் சப்ஜெக்ட் அற்புதமான சப்ஜெக்ட் இருப்பாங்க கீழ்வாரம் வலுத்து விட்டது எருமை சிறு வீடு சிறுவீடு பெருவிடுன்னு இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டாழ்வதும் பிராமண பெண்ணு ஆனால் பாடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயர் குலத்திலே அவர்களுடைய வாழ்வியலில் இருக்கக்கூடிய சில உண்மைகளை எல்லாம் குடைந்து குடைந்து தெளிந்து தெளிந்து இவளை இதில் சொல்லிருக்கிறா அப்போ சிறு வீடு பெரு வீடு என்னென்னா பெருமேய்ச்சல் சிறு அர்த்தம் வேறு ஒன்றும் கிடையாது பனிப்புல் மேய்தல் ரொம்ப நுட்பமான விஷயம் ஏந்திரிச்ச உடனே அந்த புல்லில் பனி இருக்குமில்லையா மார்கழி விடியல்ல அந்த பனிப்புல சாப்பிட்டா பால் நிறையா கறக்கும் இது அவர்களுக்கே தெரிஞ்ச ஒரு தொழில்நுட்பம் இப்போ சொல்கிறா முதல்ல பெருமேய்ச்சலுக்கு முன்னாடி பாலை கறக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்களாம் சிறு மேய்ச்சல் அதுதான் சிறுவீடுன்னுட்டு அர்த்தம் இலக்கியத்தில் சிறுவீடு பெரு வீடுன்னுட்டு எருமை சிறுவீடு மேய்வான் எருமைங்கிறது ஒரு பொதுவான சொல் அங்கே எல்லாமே இருக்குது எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் அந்த பசு புல் பசு வந்து புல் மேயுது பனி புல் மேயுது பாரு நீனே ஏந்திரிக்காமல் இருக்கிறியேனுட்டு இந்த பெண்ணை பார்த்து கிளப்பி விடுறான் அதனால் கீழ்வானம் வெள்ளன்று கிழக்க வானம் வெடுத்து போச்சு இங்கே பசுக்கள் எல்லாம் பனிப்புள் மேயுது நீ என்ன எழுந்திருக்காம இருக்கிறியே இவ்வளோ ஆன பிறகும் கிழவான சிறுபீடு மேய்வான் பரந்தனகான் உடனே எல்லாம் எழுத்துருச்சு எல்லாம் போயிட்டாங்க இல்லையா நீங்களும் போக வேண்டியதானே ஏன் என்னை எழுப்புறதுக்காக வந்தீங்கன்னுட்டு அந்த பொண்ணு கேட்கும்போது சொல்கிறா ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றா என்ன சொல்றா எல்லாம் போயிட்டாங்கிறது வாஸ்தவன்தான் ஆனா அடியே நீ இல்லையேங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அடடா ஒருத்தி குறையிறாளே என்கிறது தெரிஞ்ச உடனே ஒன்று அழிச்சிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு எங்களுக்கு மனசு வரல ஆனால் தான் உன்னை அழிச்சிட்டு போகிறதுக்காக வந்தோம் மெய்வா அன்பிறந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை காத்து அப்படியே நில்லுங்க அந்த பிள்ளையை நாங்கள் அழிச்சிட்டு வந்துடுறோம் அப்படின்னு ஒன்று அழிச்சிட்டு போகிறதுக்காக வந்தோன்னு ஏன்னா கோச்சுகிரியேங்கிறாங்க மேய்வான் அன்பறந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை காத்து அப்படியே நில்லுங்க போய் அழிச்சிட்டு வந்துடும் போகாமல் காத்து உன்னை கூவுவான் சின்ன பிள்ளைங்க இல்லையா பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க நாலு பேர் சேர்ந்து செய்யும்போது டேய் நம்மால் வல்லாடா போய் அவன் வீட்டில் போய் என்னன்னு பார்த்து அழிச்சிட்டு வருவோன்னுட்டு வர்றாங்க இல்லையா இந்த அனுபவங்கள் எல்லாம் சேர்ந்து வாழ்வியலோடு இணைத்து இந்த பாட்டை பார்க்கணும் எங்கேயோ உச்சானி கும்பலை உட்கார்ந்துக்கிட்டு ஏதோ பெரிய வேதாந்தம் பண்ணிட்டு நமக்கு விளங்காது நம்முடைய வாழ்வியல் இது நம்ம வீட்டில் ரெண்டு பசுமாடு இருந்தால் நமக்கு இந்த அருமை பெருமை எல்லாம் தெரியும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய அற்புதங்களை எல்லாம் இலக்கிய நுட்பத்தோடு இறை நுட்பத்தோடு குழைத்து பரந்த நகான் மிக்குள்ள பிள்ளைகளும் மீதி இருக்கிறவெல்லாம் வந்து போவான் போகின்றாரை காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் உன்னை கூவான் உன் வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறோன்னுட்டு அர்த்தம் கூட்டிட்டு போவாட்டி எங்களுக்கு மனசு சரியில்லைன்னு அர்த்தம் அப்ப என்ன ஒரு விஷயம் தெரியுது தெரியுமா அதாவது இறையடியார்கள் எல்லாம் எப்பொழுதும் ஒரு குழுவாக இருப்பார்கள் ஆத்ம பந்துக்கள் ஒருவரை ஒருவர் விட்டு தரமாட்டார்கள் உன்னை கூவுவான் யாரையும் விட்டுட்டு போக கூடாது ஒரு ஆள் பட்டி கடந்தா கூட எல்லாம் பட்டி கிடக்கிற மாதிரி அப்படிங்கிற ஒரு சிந்தனை வருது இல்லையா இதுல மறைமுகமா உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாபாய் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய உடைய அர்த்தம் குதூகலம் என்கிறது கோதுகலம் பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மாவாய் பிளந்தானை ஒரு குதிரையை ரெண்டாக கூறு போட்டான் அர்த்தம் அப்படி ஒரு அரக்கன் வந்தான் குதிரை வடிவத்தில் அதுக்கே சீன் அரக்கன் மாவாய் பிளந்தானை மல்லரையும் ஆட்டிய சானூரன் முஷ்டிகன் ரெண்டு பேர் கண்ணன் வந்தா ஒழிச்சு கட்டணுட்டு கம்சன் ரெடி பண்ணி வச்சிருக்கிறான் அவன் பட்ட பாடு கண்ணன் இடத்துல இருக்கே இந்த குழந்தை தானே சும்மா சுண்டு வரலால தூக்கி வீசிடலான்னு நினைக்கிறான் ஆனால் கண்ணன் அவர்களை பந்தாடுவதை பார்த்து அவர்கள் தேகம் நரம்பு எலும்பு எல்லாம் முறிஞ்சு போச்சு ஐயோ இவங்கிட்ட போய் மாட்டிக்கிட்டோமே நான் சொன்னேன் இல்லையா பகவானுடைய நாமத்தை சொன்னால் கஷ்டம் கஷ்டப்படும் சானூரக முஷ்டிகால் என்கிற கஷ்டம் பகவானை கஷ்டப்படுத்த வந்தது ஆனால் பகவான் கொடுத்த கஷ்டத்தில் அந்த கஷ்டமாகிய சாணூர முஷ்டிகால் கஷ்டப்பட்டார்கள் கஷ்டம் கஷ்டப்படும் இடும்பைக்கு இடும்பை படுப்பர் அது புரியாமல் வந்துட்டாங்க மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை தேவர்களுக்கெல்லாம் தலைவன் அந்த தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் அவனை போய் பார்த்தவன்னா ஐயையோ நம்முடைய பக்தர்களெல்லாம் எல்லாம் வந்துட்டாங்களே ஆ ஆ என்று ஆராய்ந்து அருடைய பாவாய் எதுக்காகவும் வந்திருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன கஷ்டம் தெரியலையே அப்படின்ட்டு நம்ம சொல்ல வேண்டியது இல்லையா எப்படி அவனே கேப்பான் நம்மளை தேடி வரணுமன்னா என்ன கஷ்டம் வந்தது இந்திரன் தேடி வந்த பொழுது சரி மகாபரிவன் ராஜ்யத்தை எடுத்துக்கிட்டான்ட்டு தெரிஞ்சுக்கிட்ட அதனால தான் வந்திருக்கிறாங்கிறது தெரிஞ்சுக்கிறான் இல்லையா இது என்னுடைய அன்பர்களுக்கு என்ன கஷ்டம்னு பதறி போயிடுவான் அந்த மாதிரி இவர்களுக்கு என்ன கஷ்டம்னுட்டு தெரியலையே அ ஆ என்று ஆராய்ந்து அருள் செய்வதற்காக வருவானான் அப்போது பகவானிடத்தில் போய் அவனே நமக்கு அருள் செய்து கொண்டிருக்கிறான் ஆனால் அவன் வாசல் கடை பற்றி அந்த கோயிலில் போய் நின்றுட்டா இந்த அடியார்களுக்கு என்ன கஷ்டம் வந்ததோ என்று அவன் கஷ்டப்படுவான் அதனால் நம்முடைய கஷ்டத்தை அவன் தீர்ப்பதற்கு தயாராக இருப்பான் அதனால் பூஜை செய்கின்ற பொழுது நம்முடைய கஷ்டத்தை பகவான் தீர்த்து விடுவான் என்கிற நம்பிக்கையோடு செய்யுங்கள் கஷ்டம் தீர்ந்து விட்டது என்கிற ஒரு குதூகரத்தோடு சந்தோஷத்தோடு செய்யுங்கள் அதுதான் பூஜையினுடைய அமைப்பு அந்த பூஜையினுடைய அமைப்பை இதெல்லாம் ரொம்ப அழகாக தர ஆண்டாள் இந்த பாசுரத்திலே குதூகலமுடையவள் கிருஷ்ண குதூகலம் என்பது நம்மாழ்வாரை குறிக்கும் என்பதனாலே இந்த பாசரத்தின் மூலமாக நம்மாழ்வாரை எழுப்புகின்றாள் என்று நம்முடைய ஆச்சாரியர்கள் எல்லாம் இதற்கு உரை சொல்லி இருக்கின்றார்கள் அதையும் மனதிலே கொள்ளுங்கள் சந்தோஷமாக வழிபடுங்கள் சந்தோஷம் உங்களை வியாபித்து கொள்ளும்